ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சபைக்கு துரோகம் பண்ணி, தன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணி, தன்னுடைய பிள்ளைக்கு துரோகம் பண்ணி, கடவுளுக்கே துரோகம் பண்ணி இப்படிலாம் போனனால பலர் வந்து அவரை கண்டிச்சாங்க. அப்பா சீராகுங்க, உங்க சம்சாரத்துக்கிட்ட மறுபடியும் போங்க, மன்னிப்பு கேளுங்க, சீர்பொருந்துங்க அப்படின்னு நிறைய ஆலோசனைகள் அவருக்கு கொடுத்தாங்க. ஸோ இனிமே அவருடைய மன இருமாப்பா, தன் பாவத்தை குறித்து அந்த உணர்வு இல்லாம மன்னிப்பு கேட்காம இனிமே வந்து சிம்பத்திக்கை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்போ என்னன்னா, நான் இஸ்லாத்துல என்ன செஞ்ச மாதிரி தொப்பி மாதிரி போட்டு நான் யூடியூபர்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்னு அது ஒரு மாதிரியா பண்ணியிருக்காரு. அது என்ன மோட்டிவேஷனோட அவர் பண்றாரு, அந்த போட்டோ ஒரு பழைய போட்டோ, ஏன் அதை பதிவிட்டார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனா இதுவே ஒரு தவறான ஒரு விஷயம். நல்லா கவனிங்க. ஒரு தவறு நம்ம செய்யறோம், சில சுட்டி காட்டுறாங்க, சபையார் சுட்டி காட்ட தான் செய்வாங்க. அதுக்கு தான் சபையார். குடும்பம் எதுக்கு? குடும்பம் வந்து குடும்பத்துல ஒரு நபர் தவறு செய்யும் போது அதை குட்டி சரி பண்றதுக்கு தான். நீதிமான் குட்டும் போது தலைக்கு எண்ணெயா இருக்கணும். சோ அதுதான் ரட்சிக்கப்பட்டவனுடைய உணர்வா இருக்கும். நீங்க தாவீது தவறு செய்யறாரு, நம்ம சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, அந்த இருதயத்தை கிழித்து மனம் திரும்புதல்னு. அந்த மாதிரி தாவீது பாத்தீங்கன்னா மனம் திரும்புறாரு. தன்னுடைய தப்ப ஒரு சங்கீதமாகவே எழுதுகிறார். 51ஆம் சங்கீதத்தை பாருங்க, தான் செஞ்ச தப்ப ஓப்பனா பாடல் வாயிலாக எழுதி தாவீது வைக்கிறத பாக்குறோம். தன் பாவத்தை அவர் மூடலை, மறைக்கல, அந்த பாவத்தை சுட்டி காட்டுறவங்களை சாடலை, அவங்களை எள்ளி நகையாடலை. தாவீது அவர் உயர்ந்த ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட தன்னுடைய குற்றங்களை அவர் அப்படியே ஏற்றுக்கொண்டு தன்னுடைய குற்றங்களுக்கு சுட்டி காட்டி தலையிலே குட்டின நபரையும் மதிச்சு தாவீது நடந்து கொண்ட விஷயத்தை நம்ம பார்க்கணும். அதுதான் ரட்சிக்கப்பட்டவனுடைய சுவாபமா இருக்க முடியும். ஆனா இன்னைக்கு பாருங்களேன், இந்த ஜான் ஜெபராஜும் சரி, ஜான் ஜெபராஜனுடைய கூட்டத்தை சார்ந்தவங்களும் சரி, இந்த தப்பை சுட்டி காட்டுறதே உங்களுக்கு புரிக்க முடியாது. அப்ப செஞ்ச தப்பை தானப்பா இங்க சுட்டி காட்டுறோம், நல்லா தெரியுதே, இங்க நீங்க செஞ்ச அவ்வளவு அவலட்சணங்களும் தெரியுதே. அப்ப மனம் திரும்புவதை விட்டு விட்டு இன்னைக்கு இப்படி இருமாப்பான சிந்தனை கொண்டு இன்னைக்கு அதை சுட்டி காட்டுறவங்களை பழிச்சொல்லாய் ஒரு நக்கலா பண்றது அல்லது சிம்பத்தியை கிரியேட் பண்ற மாதிரி இப்படி எல்லாம் பண்ணி நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க? தயவு செய்து இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஜான் ஜெபராஜ் போன்ற நபர்கள் இன்னுமே இவரை நம்பிட்டு ஒரு கூட்டம் இருக்கு பாத்தீங்கன்னா, அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குது. இன்னொரு பக்கத்து பாத்தீங்கன்னா தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி Lenin, அவர் இன்னைக்கு எந்த கேட்டகரியில இருக்காருன்னு தெரியல. திடீர்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமியரை போல பைபிள் பொய்த்து போச்சு அப்படி இப்படின்னு சில பைபிளுக்கு விரோதமாக, இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக அது காலங்காலமா எழுதுறாங்க. இன்னைக்குமே நம்மளை ஒரு ஆள் பிடிக்கல அப்படின்னா நம்மளை பத்தி 4 பேர்கிட்ட தப்பா பேசுற மாதிரி அன்னைக்கு வேதாகமத்தை குறிச்சும் இயேசு கிறிஸ்துவை குறிச்சும் பலர் தவறாக விமர்சனம் பண்ணாங்க, பேசுனாங்க. அந்த மாதிரி பேசப்பட்ட கட்டுக்கதைகளை புத்தகங்களையும் தூக்கிட்டு வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து உழப்பிக்கிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு முகமுடி அணிஞ்சிட்டு இருக்கிறாரு. கிறிஸ்தவத்துக்குள்ள வந்து இவ்வளவு நாளா உபதேசம் பண்ணிட்டு அப்படியே பேக் அடிச்சு போயிட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாத்திகன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கிறாரு. எவனோ கண்டவன் எழுதின கட்டுக்கதைகள்லாம் கொண்டு வந்து அப்படி இருக்கு பைபிள் இப்படி ஆகி போச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ எல்லாம் பார்க்கும்போது எனக்கு சில விஷயங்கள் சில சம்பவங்கள் ஞாபகம் வந்துச்சு. அதை உங்களோடு ஷேர் பண்ணா நீங்களும் எச்சரிக்கையா இந்த கடைசி நாட்களிலே உங்கள் ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவை நான் தயார் பண்ணேன். அது என்னன்னா, நீங்க பழைய ஏற்பாட்டிலே நீங்க பார்க்கும்போது எலிசா கூடயே கேயாசி இருந்தான். கூடயே கேயாசி. இவரு எலிசா கடவுளுக்கு முன்பாக தீர்க்கதரிசி, தேவனுடைய மனுஷன் என்று வேதம் சொல்லுது. அப்ப இவர் ஒரு குட்டி தேவனுடைய மனுஷன் மாதிரி கூடவே பயணம் பண்றாரு கேயாசி. ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்போதுதான் கேயாசி யார் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சு. ஸோ கேயாசி எப்படி இருக்கிறதுங்கிறது அது அவன் எப்பவுமே அப்படிப்பட்டவன் தான். ஆனா நம்ம கண்ணுக்கு முன்னால கேயாசி ஏதோ ரொம்ப நல்லவன் மாதிரி, எலிசா கூடயே பயணம் செய்யற மாதிரி தெரிஞ்சு. ஒரு சந்தர்ப்பம் வரும்போது தான் யாருங்கிறத கேயாசி காமிச்சிட்டான். அவன் ஒரு பொருளாசை பிடிச்சவன், தேவனுக்கு முன்பாக அவன் இருதயம் சரியில்லை, உத்தமமா தேவன் அவன் பின்பற்றல அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் பொழுது அந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா அவன் அந்த தவறு செய்து கடைசியில குஷ்டரோகியா மாறின சங்கதியை பாக்குறோம். இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள இப்படிப்பட்ட கூடயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பைபிளே நம்ம சில விஷயங்களை பார்க்கிறோம். பேதுரு பவுல் எல்லாம் எழுதுவாங்க. அவங்க வந்து நம்ம பந்தியில கரைகளும் லட்சைகளுமா இருப்பாங்களாம். கரைகளும் ரச்சைகளுமா இருந்து நம்ம கூட விருந்தும் நீ அப்படி இருப்பாங்க. கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தெரியும். ஆனா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது அவங்க யாரு, அவங்க புத்தி என்ன, அவங்களுடைய வஞ்சனை என்ன அப்படிங்கிறத ஈஸியா காமிச்சிருவாங்க. இதுதான் விசுவாச துரோகம், கூடவே இருந்து பண்றது. Lenin இன்னைக்கு செய்யறது பாத்தீங்கன்னா அவர் ஒரு விசுவாச துரோகியாக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் கேட்கிற கேள்வி, அவர் வேதாகமத்தில் வேலை வைக்கிற எல்லாமே அதுக்கான பதில் அவருக்கே தெரியும். தெரியாத ஒரு மனுஷனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஆனா இவருக்கு எல்லாமே தெரியும். தெரிந்தும் கூட ஒரு வஞ்சிக்கப்பட்ட சூழ்நிலையை இன்னைக்கு அநேகரை வஞ்சிக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு அவர் செயல்படுகிற விஷயத்தை நம்மால பார்க்க முடியுது. இயேசு கிறிஸ்து இருந்த காலத்திலும் பாருங்களேன், கூடயே 3 வருஷம்ங்க இயேசு கிறிஸ்து போற சாப்பாடை சாப்பிட்றாரு, அற்புதங்களை பார்க்கிறாரு. 3 வருஷ ஊழிய பயணத்துல அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் இவர் மூலியமாகவும் அங்க நடக்குது, எல்லாமே நடக்குது. ஆனா ஒரு ஸ்டேஜ் வரும்போது பாருங்க, இயேசு கிறிஸ்து போய் முத்தத்தினால் காட்டி கொடுக்குறான். கூடவே இருந்தவன். அன்னைக்கு அப்படிதான் நீ கூடவே கிறிஸ்டியானிட்டி இருக்கிற மாதிரி இருக்கும், இந்த ஜான் ஜெபராஜ், இந்த தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி Lenin மாதிரி. ஆனா இவங்க எல்லாம் உண்மையிலேயே என்ன செய்யப்படுறதில்ல, ரட்சிக்கப்பட்டவங்க இல்ல. இவங்க உண்மையாகவே ஆட்டுக்குட்டிகளா இருந்தா இப்படி வந்து சேற்றில கிடக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. மறுபடியும் தன்னுடைய அதாவது கழுவப்பட்ட பன்றி மீண்டுமாக என்ன செய்யும், சேற்றுக்கு திரும்புவது போல இன்னைக்கு தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி திரும்பி இருக்கிறார். மறுபடியும் என்ன செய்தாங்க, ஜான் ஜெபராஜ் போன்றவங்க அந்த பாவத்துல இருந்தவங்க தான் அந்த பாவத்துக்குள்ள மறுபடியும் திரும்புறாங்க. இப்ப அப்படிதான் நம்ம பார்க்க முடிஞ்சு. இவங்க சிம்பத்திக்கா நாங்க அதுல மாறிடுவோம், கிறிஸ்தவர்களை மிரட்டுற மாதிரி மிரட்ட பாக்குறாங்க இவங்க. உடனே நம்ம சிம்பத்தியா, ஐயோ அந்த மார்க்கத்துக்குலாம் போயிடாதீங்கப்பா, நீங்க கிறிஸ்தவத்துக்குள்ளே இருங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோமா? கிறிஸ்டியானிட்டிங்கிறது பரிசுத்தம், நீதி, உண்மை, இது தியாகம், அன்பு, இதெல்லாம் நிறைஞ்சதான் கிறிஸ்டியானிட்டி. இங்க வந்துட்டும் குப்பையை இன்னுமே அந்த பாவ வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த சபை நடவடிக்கை எடுக்க தான் செய்யும். நடவடிக்கை எடுக்க சொல்லி வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. பரிசுத்தாவியானவர் உள்ள இருந்தார்னா அவர் பாவத்தையும் நீதியையும் நியாய தீர்ப்பையும் குறித்து கண்டிச்சுதான் உணர்த்துவார். சபையை கண்டிப்பா கண்டிச்சு உணர்த்துவார். அதுக்குதான் பரிசுத்தாவியானவர், கண்டிதலுக்கு தான் பரிசுத்தாவியானவர் என்று வேதம் சொல்லுகிறது. அன்புக்கு மட்டுமா, அரவணைப்புக்கு மட்டுமா? அவரு கண்டிப்புக்கும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஆனா இன்றைக்கு இந்த கூட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேறு விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்க முடியும். அதனால இன்றைக்கு யூதாஸ் போன்றவங்க, முத்தத்தினால் காட்டி கொடுக்கிறவங்க, நம்பிக்கை துரோகம் செய்யற சில கூட்டங்கள் இன்றைக்கு இருக்கதான் செய்யுது. சோ இப்படிப்பட்டவங்களுக்கு தயவு செய்து இன்றைய கிறிஸ்தவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இவங்களுக்கு நாங்க ஆதரவு அளிக்கிறோம், இவங்க மேல நம்ம ரொம்ப அன்பு செலுத்துறோம் அப்படின்னு, ஏங்க பிசாசிட்ட போய் அன்பு செலுத்துவீங்க, அவ்வளோ நீதிமானா நீங்கெல்லாம்? இன்னைக்கு பிசாசின் தூதர்களாக இருக்கிற இவங்களை இன்னுமே விட்டு கொடுக்காம வரட்டும், ஒருவேளை மனம் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யுங்க, வாங்க. இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு? தன் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பணும்னு எப்பேற்பட்ட பாவியை மன்னிக்கிறாரு. தன் பாவத்துல இருமாப்பு கொண்டிருந்தவனை மன்னிச்சாரா? பைபிள்ல எந்த இடத்தையாவது தன் பாவத்துல இருமாப்பு கொண்டிருந்தவனை கடவுள் மன்னிச்சாருன்னு இருக்காரு. சோ அவனுக்கு தான் நியாய தீர்ப்ப தேவன் கொடுக்கிறார். ஆனா உண்மையா தன் இருதயத்தை கிழித்து தன் தவறுக்கு மனம் வருந்தி மனம் கசந்து மன்னிப்பு கேட்கிறவனை கடவுள் மன்னிக்கிறார். சோ கிறிஸ்தவர்களாய் நீங்களும் இந்த ஒரு தெளிவு இருக்கணும். நீங்க யாரை அரவணைக்கணும், யார்கிட்ட அன்பு செலுத்தணும், யாரை கடிந்து கொள்ளணும், யாருக்கு புத்தி சொல்லணுங்கிற ஒரு தெளிவு இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கணும். இன்னைக்கு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் பாத்தீங்கன்னா ஏதோ உண்மையை சொல்றது, கடிந்து கொண்டு பேசுறது, சத்தியத்தை சொல்றது இன்னைக்கு வந்து தப்பான பார்வையோடு பார்க்கிற கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு பெருகிட்டாங்க. உண்மையை பேசுறவங்களை பிடிக்கவே மாட்டேங்குது. இந்த தடவி கொடுக்கறவங்க கிட்ட, இந்த வாக்குத்தத்தமா அள்ளி இறைக்கிறவங்க கிட்ட, இந்த நல்ல வார்த்தை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட, புண்படாம பேசுறவங்க கிட்ட, புண்படாம பேசுறவங்கிறது ஒரு போதனை. ஆனா அது யார்கிட்ட புண்படாம பேசணும்னு ஒண்ணு இருக்குது. இயேசு கிறிஸ்து அன்னைக்கு இருக்கிற எத்தனையோ பேரை கடிந்து கொண்டார். யோவான் ஸ்நானம் கடிந்து கொண்டாரு. அவ்வளவு பெரிய ராஜாவே என்ன செய்யறாரு? அவர் வந்து திட்டுற விஷயத்த பாக்குறோம், அவங்க பாவத்தை சுட்டி காட்டுற விஷயத்த பாக்குறோம். அங்க போய் பாவம் செய்யற அந்த ராஜாவை போய் யோவான் ஸ்நானம் என்ன செய்யல, வருடி அன்பு செலுத்தல. அப்ப இன்னைக்கு கிறிஸ்தவத்தை தவறான ரீதியில ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பு செஞ்சவங்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு சிலர் எழும்பி பேசுகிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரியான மென்டாலிட்டினா இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது. ஸோ lenin போன்றவங்க கிட்ட, ஜான் ஜெபராஜ் போன்றவங்க கிட்ட சிக்கி இருக்கிறவங்களாம் விடுதலை ஆகணும். நீங்கள் இப்படிப்பட்ட மாய்மாலத்துக்குள்ள போய் சிக்கிக்கிறாதீங்க. தேவன் நம்மை அசுத்தத்துக்கல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். அவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தரா இருக்க வேண்டும் என்றே நமக்கு வேதம் கற்பிக்குது. ஸோ அந்த கடைசி நாட்களிலே ரொம்பவும் எச்சரிக்கையோடு இருப்போம். விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.